இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் லேட்டாக தூங்குறது, லேட்டாக எந்திரிக்கிறது, நேரத்துக்கு சாப்பிடாம ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்ணுறது, டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகிட்டு ஏதாவது ஒரு உணவு எடுத்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது sugar, BP, thyroid, heart சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஒழுங்கற்ற மாத விலக்கு, ஆண்மை குறைவு, மென்டல் டிப்ரெஷன், நிறைய பேர்த்துக்கு மன அமைதி இல்லாமல்லாம் இருக்குது. இதை வந்து சரிப்படுத்துறதுக்காக ஒவ்வொருத்தருமே தங்களோட உடம்போட ஆரோக்கியத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. இதுக்காக ஹெல்த் அவேர்னஸ் கிளாஸ் ஒன்று நடத்துகிறோம். இது முற்றிலும் இலவச வகுப்பு. இது வந்து நவம்பர் 9ஆம் தேதி அன்னைக்கும் 12ஆம் தேதி அன்னைக்கும் காலையில் 10:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் ஒரு ஃப்ரீ கிளாஸ் இருக்குதுங்க. இதுக்கு உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. இதில் வந்து அக்குபஞ்சர், yoga, footreflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, நோய் வராமல் இருக்கணும்னா டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், உணவு பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் சொல்லித்தரோம். இதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வகுப்பு ரொம்பவே உதவும். இது படிக்கிறதுக்கு வயது வரம்பு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 15 வயசுலேருந்து 60-70 வயசு வரைக்கும் எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். இந்த கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாகவும் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே இந்த வகுப்புகள் உதவும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை இயற்கையான முறையில் உருவாக்கலாம் வாங்க. Galaxy Health Education, healer M Gomathi. நன்றி.